மணி மேக்னெட் அப்படின்னு போட்டு நிறைய நம்பர்லாம் எழுதி போட்டிருக்கீங்க.
இப்போ நெருப்புடைய ஃபயர் காடுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா?
ஆமா.
அந்த சக்தியை வந்து நெருப்புடைய சக்தியை நம்ம வந்து நம்மளுக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னா.
வணக்கம் Miracles With Sree நேயர்கள் எல்லாருக்கும். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நாம இப்போ இணைஞ்சிருக்கிறது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKI MASTER திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம் அவர்களோட தான். மேடம் வணக்கம். மேடம் எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். சூப்பராக இருக்கேன்.
சிறப்பா இருக்கலாம் மேம் நம்ம எல்லாருமே.
ஆமாம். ம்.
மேம், மணி மேக்னெட் அப்படின்னு போட்டு நிறைய நம்பர்லாம் எழுதி போட்டிருக்கீங்க. இதை பத்தி கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்க மேம். மக்கள் எல்லாருமே பணத்தை வந்து அப்படியே காந்தம் மாதிரி இழுக்கணும் அப்படின்னு தான் அவங்க வாழ்க்கையில எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க பணத்துக்காக. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் இப்படி எழுதி போட்டிருக்கீங்க.
ஆ.
சொல்லுங்க மேம் இதை பத்தி.
ஸோ இப்போ மணி மேக்னெட் அப்படின்னு சொல்லி பார்த்தாவே மேக்னெட்ன்ற வார்த்தைக்கு நம்ம அர்த்தமும் சொல்ல வேண்டியதில்லை, மணிக்கு அர்த்தம் சொல்லலை.
காந்தம், பணம்.
ஆமாம். ஸோ இது என்ன தெரியுது? மணி நம்ம ஈர்க்கணும்னா நம்மளும் நம்ம மேக்னெட்டாக மாறணும்.
நிச்சயமா.
கரெக்டாக? ஸோ மணியை நம்ம மேக்னெட்டாக நம்ம ஈர்க்கிறதுக்கு நம்ம எப்படி நம்ம மேக்னெட்டாக மாறுறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம முன்னாடியே சொல்லிகிட்டு இருக்கிறபடி இந்த யூனிவர்ஸில் எல்லாமே வந்து எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி, வைப்ரேஷனில் தான் வந்து ரன் ஆகிட்டே இருக்குது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த ஃப்ரீக்குவன்சி, இதுக்குன்னு வந்து ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. இந்த மணியை நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணணும், நம்ம மேக்னட்டிசமாக மாறத்துக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. ஸோ அந்த ஃப்ரீக்குவன்சியை வந்து நம்ம எப்படிலாம் நம்ம வந்து கரெக்டாக ரீச் பண்ணுறோமோ, நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சியும் நம்மளுக்கு அந்த ஃப்ரீக்குவன்சியும் ஈக்குவலைஸ் ஆகும்போது, நம்ம அந்த ஈக்குவலண்ட்டாக வந்து வைப்ரேட் பண்ணும்போது நம்ம வேண்டியதை வந்து நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கான விஷயங்கள் தான் இந்த கோட் நம்பர்ஸ் நம்ம சொல்கிறது.
நிச்சயமா
ஸோ இந்த 199621147 ஓகேங்களா?
நிச்சயமா.
திரும்ப சொல்கிறேன், 199621147.
இது தனித்தனியா தான் உச்சரிக்கணும், தனித்தனியா தான் ஸ்பெல் பண்ணணுங்களா, இல்லை சேர்த்து சேர்த்து கூட படிக்கலாங்களா?
சேர்த்து சேர்த்து பண்ணக்கூடாது, தனித்தனியாக தான் பண்ணணும்.
தனித்தனியா.
இதை 1996 அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அது ஏன்னா நிறைய பேர் அதை மாதிரி செஞ்சிருவாங்க. அதனால தான் அவங்க சார்பா நான் கேட்டுட்டேன்.
இல்லை இல்லை, அப்படி அதான் நம்ம எல்லாமே நம்பர் நியூமரிக்கல் வேல்யூவாக தான் படிக்கணும்.
சரி.
1 1 9, ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பவர் இருக்குது. ஓகேவா?
ம் ம்.
19 படிச்சுட்டா அதுக்கு ஒரு பவர் ஆகிடும், 96 படிச்சுட்டா அதுக்கு ஒரு பவர் ஆகிடும்.
சரி சரி சரி.
ஸோ இந்த பவரோட அது மிக்ஸ் இது ஆகாது. ஓகேவா?
சரி.
அப்போ வைப்ரேஷன் கரெக்டாக இருக்கணும்னா 199621147 தனியாக தான் அதை படிக்கணும்.
4 7.
ஆனால் எழுதும்போது இந்த மாதிரி நம்ம மொத்தமாக கூட எழுதிக்கலாம்.
சரி
ஸோ இந்த மாதிரி இது சொல்லும் போது 199621147 அப்படி சொல்லிக்கணும்.
சரி. சரி.
ஓகேவா? அதே மாதிரி எழுதுறதா இருந்தாலும் நீங்கள் 199621147 சொல்லி எழுதிக்கணும்.
எழுதிக்கணும்.
1996 21 அப்படி வந்து நம்ம சாதாரணமாக மேக்ஸ் கால்குலேஷன் போடுற மாதிரி அது வந்து சொல்லக்கூடாது, ஃப்ரீக்வன்சி மாறி போயிடும்.
எழுதக்கூடாது.
ஓகேவா?
சரி சரி.
ஸோ அந்த ஃப்ரீக்வன்சியை நம்ம மேட்ச் பண்ணணுன்றப்ப இது நம்ம கரெக்டாக வந்து சிங்கிள் சிங்கிள் நம்பர்ஸாக நம்ம சொல்லி அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இதை எப்படிலாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஒன்று சாண்டிங் வழியாக நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். இப்போ இந்த நம்பர் எனக்கு மனசில் ஈஸியாக பதிஞ்சிடுச்சு, 199621147 அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்க முடியும்னா அந்த மாதிரி நீங்கள் கண்டினியூவாக வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம்.
நிச்சயமா.
இல்லை எனக்கு வந்து நம்பர்ஸ் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, என்னால் சொல்லிகிட்டே இருக்க முடியல, என்னோடய டே டு டே லைஃப் ஸ்டைலில் வந்து வேறு விஷயங்கள் தான் நான் வந்து சிந்திக்க வேண்டியதாக இருக்குது, இதில் எனக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க முடியல, ஆனால் நான் வந்து என்னை மேக்னெட்டை மணிக்கு மேக்னெட்டாக நான் மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம எழுதலாம். ஸோ ஒரு நோட்டில் வந்து இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூவாக இதுக்குன்னு ஒரு நம்பர்ஸ் வந்து வச்சு அப்படி எழுதணும்னு அவசியம் இல்லை. உங்களால் எவ்வளோ முடியுமோ இன்றைக்கி வந்து ஒரு 5 நிமிஷம் எழுதினாலும் சரி, 10 நிமிஷம் எழுதினாலும் சரி, ஆனால் அந்த எழுதுறதுல உங்களுடைய முழு கவனமும் அதில் இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு மணியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் மேக்னெட்டாக அங்கே வந்து மாறிட்டுருக்கீங்கன்றதை நம்பணும். ஸோ அப்போ தான் வந்து இப்போ மேக்னெட்டு வந்து எப்போவுமே சொல்லுவோம் இல்லையா, கரெக்ட், காந்தம் வந்து இழுக்கும்.
இழுக்கும்.
ஸோ ஒரே அதாவது ஆப்போசிட் போல் வந்து அட்ராக்டு, சேம் வந்து ரிப்பல் சொல்லுவாங்க. ஸோ அப்போ நம்மளை வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய காந்த சக்தியை நம்ம கூட்டி அதிகரிக்க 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 இந்த ஃப்ரீக்குவன்சியும் பிரபஞ்சத்தில் வந்து சொல்லவே வேணாம், அபண்டன்ஸ் தான் பிரபஞ்சத்தில் வந்து இருக்குது. ஸோ நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி அந்த அபண்டன்ஸோடைய ஃப்ரீக்குவன்சியோட மேட்ச் ஆகுது, அந்த மேக்னட்டிசம்க்கு நம்மளை வந்து உயர்த்தி இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு வந்து தானாகவே வந்து கட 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 கடன்னு வந்து யூனிவர்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த முறையில் இதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்க முடியும்.
ரொம்பவே நல்லா இருக்கு மேம். இப்போ வந்து இதை எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலாம் மேம்? நீங்க ஒரு மெத்தட் சொல்வீங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கு எதுனா மெத்தட் வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், இதுவும் வந்து முன்ன சொல்லியிருக்க மாதிரி நிறைய டெக்னிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ வந்து சொன்னோன்னா வாட்ரு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் தண்ணி வந்து உடனே வந்து ஈர்க்கக்கூடியது.
ஆ. நிச்சயமா.
நம்ம பாசிட்டிவாக நினச்சாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் தண்ணி வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம் ம்
ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த தண்ணிக்கு வந்து நீங்கள் வந்து இந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் சொல்லிகிட்டே ரிப்பீட்டடாக வந்து சொல்லலாம். ஸோ தண்ணியை வந்து எப்படி எடுத்துக்கலாம், எய்தர் வந்து வாட்டர் பாட்டிலாக இருக்கலாம், இல்லை ஒரு கிளாஸ் இது ஒரு கிளாஸ் டம்ளரில் நீங்கள் வந்து வாட்டர் எடுத்துக்கலாம், இல்லைனா ஒரு கிளாஸ் பவுலில் வந்து நீங்கள் வந்து வாட்டர் எடுத்துக்கலாம். அப்போ இந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் கண்டினியூவாக அதில் சான் பண்ணுற மாதிரி சொல்லலாம்.
ம்.
199621147 அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டினியூஸாக அதை வந்து சான் பண்ணி இது வந்து எனக்கு அபண்டன்ஸை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பாசிட்டிவாக வந்து நீங்கள் திங்க் பண்ணி அதை சொல்லிகிட்டே இருக்கலாம். இல்லை இப்படியும் நீங்கள் வந்து பண்ணலாம். வாட்டர் பாட்டிலில் நீங்கள் அப்படியே எழுதி கூட ஒட்டிடலாம். இல்லை எனக்கு நம்பர் ஞாபகம் இல்லை, ஏன்னா மாற்றி சொல்லிடக்கூடாது, நான் கண்டினியூவாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நேரத்தில் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா நான் ஆமாம் இந்த நேரத்தில் 1996 அப்புறம் மறந்து போய் விட்டுட்டோம்னா ஃப்ரீக்வன்சி போயிடும் இல்லையா?
எழுதி வச்சுக்கிட்டு கூட பார்த்து படிச்சுக்கலாம். கரெக்ட்.
ஸோ அதனால் ஞாபகம் இல்லாத இருக்கிறது சிரமமாக இருக்கும்னா எழுதிடலாம். எழுதி நீங்கள் பாட்டில் இதில் வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸ்டிக் பண்ணிட்டோ இல்லை நீங்கள் தண்ணியிலே நானே சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் எழுதி வச்சு கூட அதை நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நினைவு வந்துடும் இல்லையா? மெமரியில் நமக்கு இருக்குதோ இல்லையோ, நீங்கள் நம்பரை எழுதி பக்கத்தில் எழுதி வச்சு அதை நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்கனாலும் உங்களுக்கு வந்து நல்லா வந்து அதோடைய பவர் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. ஸோ லேட்டர் ஆன் வந்து அந்த வாட்டரை நீங்களே வந்து குடிச்சிக்கலாம், வீட்டில் வந்து தெளிக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு டெக்னிக்காக இதை வந்து வாட்டர் இதுவும் நம்ம ஆமாம் வாட்டர்
ரொம்ப நல்லா இருக்கு மேம். இது வாட்டர் சார்ஜிங்க. அப்புறம் எப்பயும் உங்க ஸ்டைல சொல்வீங்களே பஞ்சபூத தத்துவம், அது இது எப்படி மேம் நம்ம பண்ண முடியும்?
ஆமாம். இது வந்து எப்படி பண்ணலான்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து இப்போ நெருப்புடைய ஃபயர் காடுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா?
ஆமா.
அந்த சக்தியை வந்து நெருப்புடைய சக்தியை நம்ம வந்து நம்மளுக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னா விளக்கு ஏற்றி வைக்கலாம். ஜேடில் இதில் ப்ராஸ்பரிட்டிக்குன்னு தனியாக வந்து இது இருக்குது, கிறிஸ்டல்ஸ் இருக்குது. ஸோ அந்த கிறிஸ்டல் கொண்டு விளக்கு வந்து நம்ம ஏற்றி வைக்கலாம், இல்லை கேண்டில் கூட நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு அடியில் முன்ன சொன்ன மாதிரி பிளேட்டு வச்சுட்டு அந்த பிளேட்டுக்கு கீழே இந்த நம்பர்ஸ் நீங்கள் ஒரு பேப்பரில் ஃபுல்லாக இந்த நம்பர்ஸ் எழுதி வச்சுட்டு கூட அந்த பிளேட்டுக்கு அடியில் இந்த பேப்பர் வச்சுக்கலாம்.
எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி அதை மாத்திக்கலாம்? நம்ம எப்பெல்லாம் பூஜை ரூமை க்ளீன் பண்றோமோ அப்பெல்லாம் மாத்திரலாமா, இல்ல அப்படியே கூட இருந்தாலும் பரவாயில்லையா?
அது அப்படியே இருக்கலாம், அது ஒன்றும் தவறில்லை. மணி மேக்னெட் எப்பயும் வந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ அதனால் வந்து மாற்றணுன்றது அவசியம் கிடையாது, நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டே இருக்கலாம்.
சரிங்க மேம்.
ஸோ இதுக்கு வந்து ஒன் டைம் தான் எழுதி வைக்கணும். மற்ற நேரத்தில் என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒன் டைம் எழுதி அதுக்கு அடியில் விளக்குக்கு அடியில் வச்சுட்டு விளக்கு வந்து தினமும் ஏற்றிக்கலாம், ஓகேவா?
ம்.
அது போக நீங்கள் டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு நோட்டில் வந்து எழுதுறதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரே டெக்னிக்கை தான் ஃபாலோ பண்ணணும் இல்லை, ஒரு டைம்லேயே நீங்கள் 2-3 டெக்னிக் எனக்கு ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரீக்குவன்சியை வந்து அதிகரிக்கிறது தான் முக்கியமானது, ஓகேவா?
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ இதில் அதே நேரத்தில் எல்லாமே பண்ணணுமா, எனக்கு அப்போ தான் ஃப்ரீக்குவன்சி அதிகமாக அப்படியும் கிடையாது.
ம்.
ஒன்று ஃபாலோ பண்ணாலும் கரெக்டாக ஒரு முழுமையான நம்பிக்கையோடு எனக்கு இது வந்து இது மூலிமா எனக்கு கட்டாயம் பலன் கிடைக்கும், இது நான் வந்து மனசார நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு பண்ணேன். ஏன்னா எது செஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டாங்களேன்னு செய்யணுமேன்னு இருக்கவே கூடாது, ஓகேவா?
கண்டிப்பா.
ஸோ அவங்க சொன்னாங்க அதுக்காக நான் செய்கிறேன்றது இருக்கக்கூடாது. அவங்க யார் சொன்னாலுமே, இப்போ நான் சொன்னாலுமே உங்களுக்கு அதில் வந்து மனசில் போய் ஒரு ஈடுபாடு வரணும்.
நிச்சயமா.
ஓகே, எனக்கு இவங்க சொல்கிறது எனக்கு பிடிச்சமா இருக்குது, இது எனக்கு வந்து என் மனசுக்கு வந்து ஒத்து போகுது, இது செஞ்சேன்னா எனக்கு நல்லது நடக்கும்னு என் உள் மனசு சொல்லுது அப்படின்னு நினச்சா அந்த குறிப்பிட்ட டெக்னிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணால் கூட போதும். அதுக்கு காலமோ நேரமோ ஒரு கணக்கோ எதுவுமே கிடையாது. நீங்கள் அதுவே ஏன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணவே மாட்டோம் இல்லையா?
கண்டிப்பா.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம பிடிச்சி செஞ்சோன்னா நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம்னு சொல்லுவோம் இல்லையா?
நிச்சயமா.
அதே மாதிரி தான் நீங்கள் வந்து எல்லா டெக்னிக்கும் சொல்லிட்டாங்க, ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு இதில் வந்து எது ஈஸியாக இருக்கோ, ஓகே இத்தனை ஒரு 5-6 டெக்னிக் இருக்குது, இதுலேருந்து இது எனக்கு ஈஸியாக இருக்குது, நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஈஸியாக இருக்கிறது மட்டும் இல்லாத இது எனக்கு வந்து நல்லது செய்யுன்ற நம்பிக்கை இருக்குன்றது ரொம்ப முக்கியமானது.
கண்டிப்பா.
சும்மா செய்யணும்னு ஒரு இதுக்கு வந்து செய்யக்கூடாது, அது வந்து நம்பிக்கையோடு செய்யணும். ஸோ அதே மாதிரியே இப்போ வந்து காற்றுக்கு ஆகாயத்துக்கு வந்து பலூன்லேயே நம்ம எழுதி மணி மேக்னெட் அப்படி எழுதிட்டு இந்த நம்பரை எழுதி நம்ம பலூனை வந்து பறக்க விடலாம்.
ம். அதாவது பலூனை ஊதிட்டு இதை வந்து என்ன colour pen ma'am? As usual பச்சை.
ஆமாம், க்ரீன் தான் ப்ராஸ்பெரிட்டி. ஸோ நீங்கள் ரெட் கலர் பலூன் கூட எடுத்துக்கலாம், இல்லை எல்லோ கலர் பலூனில் ரெட்டில் எழுதலாம்.
ஆ, கான்ட்ராஸ்டாக எடுத்தா கூட அழகா இருக்கும்.
ஆமாம், எழுதிக்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த பலூனில் ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதிட்டு, கேஸ் பலூனில் எழுதிட்டு அதுக்கப்புறம் அதை ப்ளோ பண்ணி நீங்கள் மேலே வந்து பறக்க விடலாம். ஸோ அப்போ ஒரு ஆனந்தமாக இருக்குல்ல, நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வந்து நம்ம விஷயம் வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்றதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நமக்கு கிடைக்கும், ரிசல்ட் கட்டாயமாக கிடைக்கும்ன்றது நீங்கள் செய்யலாம்.
நிச்சயமா சொல்லிட்டோம், அதை அக்செப்ட் பண்ணிக்குது.
அது கூடவே இப்போ வந்துட்டு நம்ம பில்லோ மெத்தடும் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயமும் ஈஸியாக இருக்கிறது.
ஆ, ஆமாம் மேம்.
ஸோ நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இல்லை நம்ம ஏற்கனவே நம்ம எழுதி வச்சுருக்கிறது கூட நம்ம பில்லோக்கு அடியில் வச்சுக்கலாம்.
கண்டிப்பா.
இப்போ விளக்கு அடியில் வைக்கிறதுக்கு எனக்கு விளக்கு ஏற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் வந்து பில்லோ அடியில் வந்து வச்சுட்டு தினமும் அந்த ஷீட்டை, ஆமாம் தினமும், ஆனால் அந்த ஷீட்டு பார்க்கணும், சும்மா எழுதி வச்சுட்டு மறந்துடக்கூடாது, அது ரொம்ப முக்கியமானது.
சூப்பர் ஐடியா. ஓகே. நீங்க இப்ப எனக்கு ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கு மேம். நான்லாம் வந்து அப்பப்போ வந்து மறந்துடுவேன்.
ஆ.
அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, தூங்கும்போது அந்த பில்லோவை எடுத்துட்டு அந்த பேப்பரை எடுத்து ஒரு வாட்டி பார்த்துட்டு திருப்பி மடிச்சு பில்லோ கடியில வச்சுக்கணும்.
ஆ. ஆமா. பார்க்கணும். ஆமா. அதான். ஏன்னா அப்பதான் உங்களுடைய எதுக்கு நம்ம பில்லோ இதுன்னு சொல்றது, அந்த ஃப்ரீக்குவென்சி ஆல்ஃபா ஸ்டேஜுக்கு நீங்க இருக்கும்போது நீங்க அதை
ஃப்ரீக்வன்சி.